கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் நம்முடைய நிலைமையை அறிந்து நமக்கு கொடுக்கிறவராய் நம்மை பெருக பண்ணுகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய நிலைமையை நன்றாய் அறிந்தவர். நாம் சோர்ந்து போவோமேயானால் நமக்கு அவர் பலன் கொடுக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுது நாம் பலன் இழந்து போகிறோம் என்றால், நாம் சோர்ந்து போகும் பொழுது, ஆபத்து காலத்திலே நாம் இருக்கும் பொழுது, நம்முடைய ஆவியிலே ஆத்துமாவிலே நாம் சோர்ந்து போகிறவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் முறிந்த ஆவியை யாரால் தாங்கக்கூடும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே மனிதனுடைய வார்த்தைகள் ஒன்றும் நம்மை பலப்படுத்த முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட நிலைமையிலேயே தேவனுடைய வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வருமானால் அந்த வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறதாய் நம்மை தைரியப்படுத்துகிறதாய் இருக்கிறது. நம்முடைய ஆத்மாவிலே பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஏனென்றால் நாம் ஆபத்து காலத்திலே சோர்ந்து போவோமே ஆனால் நம்முடைய பலன் குறுகி போய்விடும். அதை தான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என் ஆவி என்னில் தியங்கும் பொழுது என் இருதயம் சோர்ந்து போகிறது என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட மனிதனாய் இருந்தாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் அகப்படும் பொழுது பயம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது, பலவீனம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே இஸ்ரவேலின் தேவனாயிருந்து தம்முடைய ஜனத்திற்கு பலத்தையும் சத்துவத்தையும் அருளுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சங்கீதம் 68:35 வாசிக்கிறோம். நம்மை அறிந்த தேவன் நம்மை எப்படி பலப்படுத்த வேண்டும் என்பது தேவனுக்கு தெரியும். சத்துவமில்லாத நம்முடைய வாழ்க்கையிலே சத்துவத்தை பெருக பண்ண தேவனால் முடியும். ஏசாயா 40:28 பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதுமில்லை, இளைப்படைவதுமில்லை என்று வாசிக்கிறோம். நமக்கு உதவி செய்வதற்கு நம்முடைய தேவன் ஒருபோதும் சோர்ந்து போகாத தேவன், இளைப்படைந்து போகாத தேவன். அந்த தேவன்தான் நம்மை பலப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை அவருடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்காய் நாம் காத்திருக்கும் பொழுது தேவன் நம்மை புதிய பலத்தால் நிரப்ப அவர் போதுமானவராகவே இருக்கிறார். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்ப்போமேயானால், யேசபேல் எலியாவிற்கு ஆள் அனுப்பி, நாளை இந்நேரத்திலே உன் பிராணன் உன்னிடத்தில் இருக்காது என்று சொன்னபோது எலியா தன் பிராணனுக்காக பயந்து சூறை செடியின் கீழே உட்கார்ந்து, நான் சாக வேண்டும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று அவர் சோர்ந்து போய் அங்கு படுத்து கொள்ளுகிறதை, நித்திரையாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த நேரத்திலே தேவன் காகத்தை அனுப்பி அவனை போஷிக்கவில்லை. தன்னுடைய தூதனை அனுப்பி அவரை தட்டி எழுப்பி போஷிக்க வைத்து, நீ போக வேண்டிய தூரம் இன்னும் வெகு தூரம் என்று சொல்லி தன்னுடைய காரியத்தை, தன்னுடைய சித்தத்தை அவனிலே செய்து முடிக்கிறார். ஆகவே இதை கேட்கிற நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போய் இருப்பீர்களானால் தேவன் உங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் இன்னும் அநேகம் இருக்கிறது. ஆகவே தேவ வார்த்தையை பிடித்து கொண்டு தேவ சித்தத்தை அறிந்தவர்களாய் தேவ பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பலன் உங்களை பலப்படுத்துகிறதாய், உங்களுடைய வாழ்க்கையிலே சத்துவத்தை பெருக பண்ணுகிறதாய் இருக்கும். ஆகவே தேவன் தம்முடைய புதிய பலத்தால் உங்களை இடைக்கட்ட தேவ சமூகத்திலே நாம் காத்திருப்போம். அவர் நம்மை நன்மையால் நிரப்புவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து எழும்புவார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, சோர்ந்து போய் தன்னால் ஒன்றும் இயலவில்லை என்று உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய பலன் அவர்களை ஆண்டவரே பலப்படுத்தும்படியாய், தைரியப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல தங்களுடைய வாழ்க்கையிலே மறுபடியுமாய் செட்டைகளை அடித்து எழும்ப கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தை பிள்ளைகளுக்குள்ளாய் கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். சோர்ந்து போகாதபடி தன்னுடைய கிரியைகளிலே, தன்னுடைய ஜெப வாழ்க்கையிலே, நன்மைகளிலே இன்னும் பின்பற்றி வர கர்த்தர் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.